அமாவாசை விரதம் யாரெல்லாம் இருக்கக்கூடாது மற்றும் யார் இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. பொதுவாகவே அமாவாசை திதி அன்று பெரும்பாலானோர் விரதம் இருப்பது ஒரு வழிமுறை. ஒரு ஆணுக்கு தாய் இல்லை என்றாலும், தந்தை இல்லை, அல்லது இருவரும் இல்லை என்றாலோ, மனைவி இல்லை என்றாலும், தன் குழந்தை இல்லை என்றாலும் அவர் அமாவாசை விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். உபவாசம் இருக்க வேண்டும். கட்டாயம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். பெற்றோரை இழந்த பிள்ளை விரதம் இருக்கலாம். கணவனை இழந்த மனைவி விரதம் இருக்கலாம். ஒரு பெண்ணுக்கு தாய் தந்தை இருவருமே இல்லையானால், கணவர் இருக்கிறார் எனில் தாய் தந்தைக்காக அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. கணவன் சாப்பிடாமல் விரதம் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது மனைவியை சுமங்கலி என்பார்கள். அதனால் சுமங்கலிகள் ஒரு பொழுதும் அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. பெண்கள் அவர்களை நினைத்து பூஜை செய்யலாம், கோயிலுக்கு சென்று தானம் கொடுக்கலாம், வீட்டிற்கு வரவழைத்து நான்கு பேருக்கு அன்னதானம் தரலாமே தவிர அமாவாசை விரதத்தை கணவர் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் இருக்கக்கூடாது. அமாவாசை விரத நாளில் மாமனார் மாமியாருக்கு சமைக்கும் விரத உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது. காலை உணவு ஏதேனும் எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும். இதுபோல நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களின் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.